ஆற்காடு மற்றும் கலவை ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற சிறப்பு பட்டா முகாமில் 15 கோடியே 94 லட்சம் மதிப்பீட்டில் 2054 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். ranipet மாவட்டம் ஆற்காடு, கலவை ஆகிய பகுதிகளில் தனியார் கல்லூரி மற்றும் தனியார் திருமண மண்டபங்களில் வருவாய்த்துறை சார்பில் சிறப்பு பட்டா வழங்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு 15 கோடியே 94 லட்சம் மதிப்பீட்டில் 2054 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், கோட்டாட்சியர் மனோன்மணி, ஒன்றிய குழு தலைவர்கள் புவனேஸ்வரி சத்யானந்தன், அசோக் மற்றும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ரமேஷ், வட்டாட்சியர்கள் வசந்தி, இந்துமதி, மாவட்ட கவுன்சிலர்கள் சிவக்குமார், தன்ராஜ், திமுக மாவட்ட பொருளாளர் சாரதி, திமுக தலைமை குழு உறுப்பினர் கலைமணி, வருவாய் ஆய்வாளர்கள் ஸ்ரீனிவாசன், ஜெகநாதன் உள்ளிட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.